மகர ராசி அன்பர்களே, உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், திருவோணம் நான்கு பாதங்களையும், அவிட்டம் ஒன்று இரண்டு ஆக இந்த மூன்று நட்சத்திரங்களையும் ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கார். உங்க ராசியை குரு பார்க்கிறார். கடவுளுக்கு அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான குரு உங்க ராசியை பார்ப்பது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய தன்மை. ஏன்னா கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம சனியாக இருந்தது. மனதில் சில வகையான அழுத்தம் பிரஷரோடு இருந்து கொண்டிருந்த இந்த மகர ராசி என்பர்கள், அதாவது ஒரு இருள் படிந்திருந்தது, எதிலையும் ஒரு தடை இருந்தது, ஒரு மனசு நன்றாக இல்லை, அழுத்தம் பிரஷரோடு இருந்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ இந்த காலகட்டம், அதாவது இந்த குரு பயிற்சிக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா மனதில் ஒரு தெம்பு கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும், எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகம் கிடைக்கும். ஏன்னா மனதில் அந்த இருள் படிந்து கொண்டிருந்ததல்லவா, இப்போ பல அனுபவ பாடங்களை கொடுத்து கொண்டிருந்ததல்லவா, அந்த அனுபவத்தின் வாயிலாக இப்போ உங்களுக்கு ஒரு பிரைட்னஸ், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தோடு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக அமையும். சனி பகவான் ரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கார். அப்ப சனி பகவான் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை கெடுப்பார் அப்படிங்கிற விதத்துல பார்த்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் பல பிரச்சனைகள், பல தொந்தரவுகள், பல வகையில் ஏதாவது ஒரு கெடுதல் பண்ணி கொண்டு இருந்ததல்லவா, இப்போ அதெல்லாமே மறைய போகுது அப்படின்னு சொல்லணும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வருகின்ற ஆனி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ர நிலைக்கு போகிறார். அப்ப இதுவரைக்கு வக்ரம் அப்படின்னு என்ன, தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரைக்கு எத்தனை இடைஞ்சல் குடைச்சல் கொடுத்து கொண்டு குடும்பம் சார்ந்த விஷயத்தில், தனம் சார்ந்த விஷயத்தில், உங்களுடைய பேச்சு சார்ந்த விஷயத்தில் பல தொல்லைகள் இருந்ததல்லவா, இப்ப அதெல்லாமே விலகப் போகிறது. குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கப் போகிறது. பொருளாதாரத்தில் இருந்து வந்த அத்தனை வகையான பிரச்சனைகளிலிருந்து விடுபட போகிறீர்கள். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லலாம். மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானம், தைரிய வீரியம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார். இந்த பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ராகு கேதுக்கள் அல்லது சனி இந்த மாதிரியான கிரகங்கள் மூன்றாம், அதாவது இந்த உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்று ஆறு பதினொன்றில் இருக்கும்போது நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. ஸோ அந்த அமைப்பின் பிரகாரம் பார்க்கும்போது ராகு மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு ஒரு தைரியத்தையும் வீரியத்தையும் தெம்பையும் தருகிறார். அது ராகு குருவினுடைய வீட்டில் இருக்கார் அல்லவா, அப்ப நிச்சயமாக நல்லவைகள், மனதில் தெம்பு கிடைக்கும், தைரிய வீரியம் கிடைக்கும், நிறைய டிராவல் செய்யக்கூடிய தன்மை இருக்கும், சிறுதூர பிரயாணங்கள், பிரயாணங்கள் மூலமாக நன்மைகள், டிராவல்ஸ் அதாவது ஊர்ந்து செல்லக்கூடிய, விரைவாக செல்லக்கூடிய, இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய அனைத்து விதமான தன்மைகள் இருக்கின்றவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய தன்மை. ராகுங்கிறது பிரம்மாண்டத்துக்கு காரகன் அல்லவா? ஸோ யாரெல்லாம் இந்த கலைத்துறையில் இருந்து கொண்டு அந்த கலைத்துறையில் எனக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஒப்பந்தம், ஒரு பாக்கியம் கிடைக்கலையே, அந்த கலைத்துறைக்காக அந்த எண்ண ஓட்டங்களை செலுத்தி கொண்டிருந்தவர்களுக்கு நற்பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஊடகம் சார்ந்த விஷயத்தில் இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் இடத்திலேயே அமர்ந்திருக்கார். அப்ப நான்குக்குரியவன் நான்காம் இடத்திலே இருப்பது சிறப்பு. அப்ப என்ன, ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு யோக காலகமாக உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு மாற்றணும், அதாவது வீடு கட்டின வீட்டு பாதியிலேயே நிற்கிது, அல்லது வீட்டில் ஒரு ஒரு கிரகப்பிரவேசம் செய்யணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு தன்மையில் தேங்கி கிடந்து, அதாவது ஒரு தடையை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அந்த தடையெல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மை. வீடு, வண்டி, வாகனம், விவசாயம் சார்ந்த விஷயத்தில் அபிவிருத்தி செய்யக்கூடிய தன்மை, நிலம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, சகோதர மேன்மைகள் தரக்கூடிய தன்மை, இதெல்லாமே நன்றாக இருக்கு. ஆனால் என்ன, சனி செவ்வாயை பார்க்குதல்லவா, அந்த பார்க்கும்போது கொஞ்சம் யோசித்து செய்யணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன, நிலம் வாங்கும்போது, இடம் வாங்கும்போது அந்த டாக்குமெண்ட் சரியா இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு பார்க்கணும். ஏன்னா இந்த செவ்வாய்ங்கிறது கோபம், ஆக்ரோஷம், விரைவு. அப்போ எதையும் செஞ்சு விட்டு அதுக்கப்புறம் யோசிக்கக்கூடிய தன்மை கொடுத்து விடும். அதனால அந்த நிதானம் என்பதை நிச்சயமாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அஞ்சாம் இடத்தில் குரு இருப்பது அனைத்து விதத்திலும் மேன்மையை தரக்கூடிய தன்மை. ஒரு கோணத்தில் ஒரு சுபகிரகம் இருக்கும்போது நன்மையை தரும். ஸோ அந்த வகையில் குரு பகவான் அங்கு அமர்ந்திருக்கார். கடவுளினுடைய அனுகிரகம், அந்த குரு அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த அஞ்சாம் இடத்தில் இருக்கும்போது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய தன்மை. என கடந்த காலத்தில் பல சோதனைகள், பல தடைகள், ஒரு அதிர்ஷ்டமே இல்லை, நான் நல்லா பண்ணேன் ஆனால் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, வேற யாருக்காவது போயிருந்தது. ஸோ இந்த மாதிரி பதவி சார்ந்த விஷயத்திலும் அதிர்ஷ்டம் இல்லாதவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். உங்களை நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. இவர் செய்ததெல்லாம் சரிதான், ஆனால் ஏதாவது ஒரு ரூபத்தில் கடந்த காலத்தில் பிரச்சனையோடு சந்தித்து கொண்டிருந்தவர்கள், அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னு இருந்தவர்கள், மனம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனையோடு இருந்தவர்கள், குழந்தைகளினுடைய நலனில் ஒரு தொய்வு இருந்தவர்கள், குழந்தையோடு ஒரு சண்டை சச்சரையோடு இருந்தவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய, அஞ்சுக்குரியவன் ஐந்துக்குரியவன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிர பகவான் தனக்கு இரண்டாம் இடத்தில் இருப்பதும், ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்தையும் பாக்கியஸ்தானத்தையும் உங்களையும் பார்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது நிச்சயம் கிடைக்கக்கூடிய தன்மை. கடந்த காலத்தில் எல்லாமே இருக்கு, தொழில் இருக்கு, வேலை இருக்கு, பணம் இருக்கு, செல்வம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு. பட் குழந்தை பாக்கியம் ஒரே ஒரு குறை மட்டும் வைத்து கொண்டு நான் எத்தனையோ இறைவனுடைய ப படி ஏறினேன், எத்தனையோ கோயிலுக்கு இஷ்ட தெய்வங்களுக்கு சென்று வந்தேன், எத்தனையோ பரிகாரம் செஞ்சேன், ஆனால் அது ஒன்று மட்டும் கிடைக்கலையே என்று ஏங்கிக் கொண்டிருந்த மகர ராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய, அந்த குழந்தைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய, குழந்தைகளால் மதிப்பு மரியாதை அடையக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் இடத்துல ஆறாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கார். அப்போ வேலை இது வரைக்கும் போயிருச்சு, ஏதோ ஒரு வகையில் வேலை போயிருச்சு, நான் அப்ளை பண்ணியிருக்கேன், வேலை கிடைக்குமானா நிச்சயமா இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் பத்துக்குரியவன் ஆறில் இருக்கார் அல்லவா, அப்போ பத்துக்குரியவன் ஆறாம் இடத்தில் இருக்கும் போதும் சுக்கிரனும் புதனும் இணைந்திருக்கும் போது வேலையில் ஒரு முக்கியத்துவம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதே சமயத்தில் அங்கே எதிர்ப்பாளர்களும் உங்களுக்கு உண்டு, ஒரு குடைச்சல் கொடுக்குறவங்களும் அங்கே இருக்காங்க. ஏன்னா எட்டுக்குரியவன் அங்கே போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ எட்டுக்குரியவன் ஆறாம் இடத்துல இருக்கும் போது ஆறு எட்டு ஏதாவது ஒரு வகையில் கனெக்ட் ஆகுது அல்லவா, அப்போ ஆறு எட்டு கனெக்ட் ஆனாலே அங்கே ஒரு வலி இருக்கக்கூடிய தன்மை. அப்போ என்ன, அதுவும் சனி செவ்வாயும் பார்த்துக்குது. அப்போ கோபம் ஆக்ரோஷம்ங்கிறது அதிகமாக வரும். திடீர் கோபம் திடீர் ஆக்ரோஷம் பட்டு ஒரு வேலையை மட்டும் விட்டுறக்கூடாது. அப்படி விட்டீங்கன்னா நீங்கள் புத்திசாலித்தனமாக இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போ புத்திசாலித்தனத்தோட கையாளணும். அதாவது வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மாதத்தினுடைய முற்பகுதியை நீங்கள் செயல்படுத்த வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த ஆனி மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஆனி இருபத்தி மூன்றாம் தேதி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் கடகமனையில் வந்து உங்க ராசியை பார்க்கின்ற காரணத்தாலும் ஐந்துக்குரியவன் ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக காதலில் ரொம்ப நாளாக இருந்தவர்கள் காதல் திருமணம் செய்யக்கூடிய தன்மை, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த சுப காரியங்களில் ஈடுபடுத்தக்கூடிய தன்மைகள் இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். எட்டாம் அதிபதியாக அந்த சூரியன் வருகின்ற காரணத்தால் சூரியன் அப்படின்னா தந்தை, தந்தையின் மூலமாக நல்லது, அதாவது தந்தை கூட ஒரு இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது. தந்தைக்கு சில வகை உடல்நல தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தந்தையை நன்றாக பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதாம் அதிபதி தனக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய தன்மை, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய தன்மை, தான் என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கிறீங்களோ அந்த ஆசைகள் நிறைவேற்றக்கூடிய தன்மை, இதெல்லாமே இந்த மாதம் அழகா அற்புதமாக அமைகிறது. பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, அப்போ இதுவரைக்கும் சனி மட்டும் பதினோராம் இடத்தை பார்த்து ஏதோ ஒரு வகையில் மனதில் சில கஷ்டங்களையும் மனதில் ஒரு ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்காமல் இருந்ததல்லவா? இப்போ குரு பார்த்து அந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய தன்மை, இயற்கையாக இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் நல்லது நடக்கக்கூடிய, குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷம் அடையக்கூடிய, குடும்பத்தைக்காக தான் உழைக்கிறேன், குடும்பத்துக்காக நான் இது செய்கிறேன் அப்படின்னு செஞ்சு அதில் சந்தோஷம் அடையக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத சொல்லலாம். ஸோ ஆக மொத்தம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தொட்டது துலங்கக்கூடிய சில வகையான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக உங்களுக்கு அமையும்.